ஹாய் மின்மினிஸ், நேற்று நைட்டு நல்ல மழை, காலையில் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. கருப்பு காற்றை வந்து பாப்பாவுக்கு தலை பின்னிட்டு இருந்தாங்க, ரமணி அத்தை வந்து தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாங்க. நான் காலையில் கால் மணி நேரமாக வந்து கிச்சனை நின்றுட்டு என்னடா சமைக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சிட்டே இருந்தேன். திடீர்னு எனக்கு கிள்ளி போட்ட சாம்பார் சாப்பிடணும்னு சொல்லி ஆசை வந்துச்சு. சரி அதையே செஞ்சிருவோம், அதான் ரொம்ப ஈஸி சிம்பிளாக செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அதுதான் வந்து இன்னைக்கு செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கு கிள்ளி போட்ட சாம்பார் வந்து நல்லா தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தொட்டுக்க வந்து சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சபரிக்கும் ரொம்ப பிடிக்குன்றதுனால அதையே நான் இன்னைக்கு செஞ்சுட்டேன். காலையில் டிஃபனுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா ஒரு யூடியூப் சேனல்ல தேங்காவே இல்லாமல் தேங்காய் சட்னி அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி நம்மளும் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி செஞ்சிருந்தேன். நாலு பல்லு பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் புளி, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அது கூட பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிட்டேன். சாப்பிட்டு பார்த்தா உண்மையாவே தேங்காய் சட்னி மாதிரி தாங்க இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்டு சபரி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். இந்த சாரீ நல்லாவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாளா கட்டாம வச்சிருந்தேன். ஆனா நீ கட்டி பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. பழகி பார்க்காம எதையுமே குறை சொல்லக்கூடாது. நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். புடவை மட்டும் இல்லை, மனுஷங்களையும் தான். எனக்கு ஏரியில பிடிச்ச மீன்னா ரொம்ப பிடிக்கும். நேற்று வச்சு குறவை மீன் குழம்பு தான் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்னோட சாம்பாரை தொடவே இல்லை. ஏரினோடனே கூமாப்பட்டி கதையை சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாரு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.